அன்பு நேயர்களே, இவ்வளோ நேரம் நம்ம வந்து குரு பெயர்ச்சி எப்போ நடக்குது, எப்படி நடக்குது, என்னைக்கு, என்ன டைம், இந்த குரு பெயர்ச்சியால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழும், அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ முக்கியமான ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியால எந்தெந்த ராசிக்கெல்லாம் எச்சரிக்கை ராசிகள் கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். பொதுவாக குரு நன்மை தான் செய்வார்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனாலும் அதையும் மீறி இந்த சனி ராகு கேது இவங்க பார்வையிலிருந்து கொஞ்சம் அப்படி கிராஸ் பண்ணி குருவை கிராஸ் பண்ணி அவங்க மட்டும் தனியாக பார்த்தாங்கன்னா இதேனும் ஒரு ட்ரபுள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த மாதிரி எச்சரிக்கை ராசிகள் எது எது அப்படின்னு பார்க்கும்போது மெயினா நாம சொல்லக்கூடியது கடகராசி அன்பர்கள். ஏன் கடகத்தை சொல்றோம்னா, அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, ராகுடைய பார்வை அதுவும் அவங்களுக்கு வந்து இருக்குது. அதோடு மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் இந்த குருவுடைய பார்வையும் அவங்களுக்கு ஒரு அரை பார்வை தான் கிடைக்கும். அப்போ அந்த சனி ராகு கேது இவங்க எல்லாம் மூணு பேருமா சேர்ந்து அந்த கடகத்தை பார்க்கறாங்க. ஸோ அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்ததா சொல்லணும்னா சிம்ம ராசி என்பர்கள். சிம்ம ராசி ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்? நிச்சயமா அவங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது ராகு இந்த சனி பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்டக சனி பார்க்கிறார் இல்லையா, அடுத்த மார்ச் அடுத்த மேற்குள்ள ராகுவும் சனியும் ராகுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சிம்மத்தை பார்க்க போறாங்க. அப்போ வந்து இன்னும் கோலாகலமா இருக்கும் அவங்களுக்கு. ரெண்டாவது குரு பார்வை வேற கிடைக்கல. இதெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்டா அவங்களுக்கு இருக்கும். ப்ராக்டிகல் ப்ராக்டிக்கலாக அவங்களோட லைஃப்ல வந்து நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ வீட்டில், வெளியில, ஃபேமிலியில எல்லா இடத்துலையும் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அந்த சிம்ம ராசி அன்பர்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசி அன்பர்கள். துலாத்தை பொறுத்தவரையிலே குரு பகவான் ஆறு எட்டாக சட்சால தோஷம் போல எட்டுல போய் மறைவு. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா சனி வந்து திரிகோணத்துல இருக்கிறார், அது ஒரு பெரிய பிரச்சனை. சனியும் பார்த்து குரு பார்க்காத பட்சத்தில் அது ஒரு ட்ரபுளான விஷயம். அதனால எச்சரிக்கை ராசியிலே துலாம் ராசி அன்பர்கள் வருகிறார்கள். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையில ஆறு எட்டாக அந்த குரு அமைந்திருக்கிறார். அவரும் சட்சாரக தோஷம்தான். ரெண்டாவது மூணுல வேற சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. இது அதே போல ராகு கேந்திரம் ஏறி இருக்கிறார். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம். இருந்தாலும் மற்ற ராசியை போல தனுசு ராசிக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் பாதிப்பு ஒரு சிறிதளவு நிச்சயமா ஒரு ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த பாதிப்புகள் இருக்கும்.
அதே போல இறுதியாக எச்சரிக்கை ராசியிலே கும்பராசி என்பவர்கள், ஏன்னா அவர் தான் அடுத்த வருஷமும் தாண்டி அதுக்கு அடுத்த வருஷமும் சனி அங்கதான் இருப்பார். ராகுவே கூட வந்து சேர போறாங்க இப்போ. ஆகையினால இந்த கும்பராசி என்பவர்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஸோ எச்சரிக்கை ராசியிலே கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் என்ற இந்த ராசி என்பவர்கள் எச்சரிக்கை ராசியாக அமைகிறார்கள்.